வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கின்சன்ஸ் டிசீஸ், நடுக்கவாதம்னு சொல்லப்படுற பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் பற்றி பார்க்கலாம். பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் ஜேம்ஸ் பார்க்கின்சன் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் தான் முதல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க கண்டுபிடிக்கும் போது அதுக்கு வச்ச பேர் வந்து ஷேக்கிங் பால்சி. அதை தான் தமிழில் நடுக்கவாதம்னு சொல்கிறோம். இந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தோன்னா, கை, கால் மற்றும் தாடை நடுக்கம் வரலாம். இந்த நடுக்கம் வந்து ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்காது. வலது பக்கம் அல்லது இடது பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் ரொம்ப இருக்கும், ஒரு பக்கம் கம்மியாக இருக்கும். இன்னொரு அறிகுறி என்னென்னா, கை கால் அசைவுகள் மற்றும் நடை வந்து மெதுவாயிரும், ஸ்பீடு குறைஞ்சிரும். இதை வந்து பிராடிகைனேசியான்னு சொல்லுவாங்க. மூணாவது அறிகுறி, கை கால் மற்றும் உடம்பு வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ், ஒரு டைட்னஸ் இருக்கும். அது ரெஜிடிட்டின்னு சொல்லுவாங்க. நாலாவது அறிகுறி, அவங்களால கொஞ்சம் லேசாக தள்ளி விட்டாலும் பேலன்ஸை ரீகெயின் பண்ணி நிற்க முடியாது. அதை லாஸ் ஆஃப் பாஸ்சரல் ரிஃப்ளெக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் எதனால் வருதுன்னு பார்த்தோன்னா, மூளையில் டோப்பமின் ஒரு கெமிக்கல் செக்ரேட் பண்ணுற நரம்புகள் பழுதடைகிறனால வருது. பொதுவாக இது 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வரும். பார்க்கின்சன்ஸ் டிசீஸில் இந்த நடுக்கம் மற்றும் கை கால் மெதுவாக இருக்கிறத நல்லா இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஆனால் வருஷம் ஆக ஆக அந்த நோய் வந்து மெது மெதுவாக அதிகரிச்சுட்டே இருக்கும். பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வந்து ஸ்ட்ரோக் மாதிரி ஒரே நாளில் படுக்க வைக்கிற முடக்கிற நோய் கிடையாது. அது முக்கியமாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டிய உண்மைகளில் ஒன்று. பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வந்து கிட்டத்தட்ட வயசாகிற மாதிரி, எப்படி ஒரே நாளில் நமக்கு வயசாகாதோ அதே மாதிரி ஒரே நாளில் அது நம்மளை முடக்காது. ஸோ ஒரு பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் பேஷண்ட் வந்து திடீர்னு நடக்க முடியல, எழும்ப முடியல அப்படின்னு திடீர்னு மோசமாயிட்டு அப்படின்னு ஒரு ஹிஸ்ட்ரி சொன்னாங்கன்னா வேறு எதுவும் காரணம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு எதுவும் உடம்புல இன்ஃபெக்ஷன் இருக்குதா, சோடியம் அந்த மாதிரி உப்புகள் எதுவும் கூட குறைய இருக்குதா, அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. சில நேரம் மனசோர்வுனாலையும் பேஷண்ட்ஸ் வந்து திடீர்னு நடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. மனசோர்வை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணால் திரும்ப நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கின்சன்ஸ் டிசீஸோட ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம். இந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்க்கு நல்ல எஃபெக்டிவான மாத்திரைகள் இருக்குது. மற்றும் உடற்பயிற்சியும் பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்க்கு ஒரு ட்ரீட்மெண்ட் தான். வாக்கிங், சைக்கிளிங், நின்ன இடத்துல சைக்கிள் ஓட்டுறது, ஸ்டேஷனரி சைக்கிளிங் எல்லாமே பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்க்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ். பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வந்து ரொம்ப வருஷமாக மாத்திரையிலே நல்லா கட்டுப்பாட்டில் இருக்கும். ரொம்ப 20-30 வருஷம் ஆன பிறகு சில நேரம் கட்டுப்பாட்டில் இருக்காது. அப்படி கட்டுப்பாட்டில் இல்லாதவங்களுக்கு லேட்டஸ்ட்டாக கொஞ்சம் இன்ஜெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதுக்கு பிறகு பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்க்கு ஒரு வகையான சர்ஜரி பண்ணுவாங்க. அது டீப் பிரெயின் ஸ்டிமுலேஷன் சொல்லுவாங்க. அது சுருக்கமாக டிபிஎஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கு மேலே நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் இல்லாமல் சில மூளை தேய்மான நோய்கள் இருக்குது. அது பார்க்கின்சன் ப்ளஸ் சின்ட்ரோம்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
பொதுவாக ஒருத்தங்க மெதுவாக நடக்கிறாங்க, கொஞ்சம் நடுக்கம் இருக்குது, பார்க்குறதுக்கு பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு டயக்னோசிஸ் பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்ன்னு சொன்னால் அது ஆக்சுவலாக குட் நியூஸ். ஏன்னா பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வந்து ரொம்ப மெதுவாக தான் ப்ராக்ரஸ் ஆகும். பார்க்கின்சன் ப்ளஸ் சின்ட்ரோம்னு டயக்னோஸ் பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு பேட் நியூஸ். ஏன்னா இந்த பார்க்கின்சன் ப்ளஸ் சின்ட்ரோம்ஸ் வந்து ஒரு 3 வருஷம் 5 வருஷத்துக்குள்ளேயே மோசமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் நான் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.